இந்த காலத்தில் முஸ்லிம்களை பார்க்கிறோம், பேஷன் என்ற பெயரிலே பேஷன் என்ற பெயரிலே ஸ்டைல் என்ற பெயரிலே மாற்று மத கலாச்சாரத்தை பின்பற்றி கொண்டிருக்கிறார்கள். என்ன பிறந்த நாள் விழா கொண்டாடுவது முஸ்லிம் இஸ்லாத்தில் இருக்கிறதா? புத்தாண்டு விழா கொண்டாடுவது, ஹாப்பி நியூ இயர் என்று விஷ் பண்ணுவது, இதெல்லாம் முஸ்லிமுடைய கலாச்சாரமா? அன்பானவர், மேலும் எந்த அளவுக்கு என்று சொன்னால், மாற்று மதத்தவர்கள் பூஜை செய்து தன்னுடைய கைகளிலே சிகப்பு கயிறு கட்டிக் கொள்வார்கள், கருப்பு கயிறு கட்டிக் கொள்வார்கள், மஞ்சள் கயிறு கட்டிக் கொள்வார்கள், அவர்கள் பூஜை செய்து கட்டிக் கொள்வார்கள். ஆனால் ஒரு முஸ்லிம், சில முஸ்லிம்களை பார்க்கிறோம், அவனும் கயிறு கட்டுகிறான். கேட்டா சொல்றான், இது ஸ்டைல், இது ஃபேஷன்றான். எவ்வளவு ஒரு தவறான காரியம்.